வணக்கம். பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி இருபத்தி ஏழாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று வனாலயத்தில் உள்ள அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நமது வனாலயத்தில் நானூற்றி இருபத்தி ஏழாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam செயல் தலைவர் திரு கே பாலசுப்பிரமணியன் அவர்கள், அறங்காவலர் பி எஸ் ஆர் அசோசியேட் திரு பத்மநாபன் அவர்கள், ஞான சஞ்சீவனம் குருகுலம் நிறுவனர் திரு ஸ்ரீ சசிகுமார் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். vanam செயல் தலைவர் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் ஒளிப்பதிவு மூலம் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் அவர்கள் வரவேற்புடன் கூடிய தலைமையுரை வழங்கினார்.
மாற்றங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். பட் இருந்தாலும் வளரக்கூடிய நாடுகள் ரொம்ப வியாக்கியானமாக இருக்காங்க. இதே அமெரிக்கா எடுத்துட்டிங்கனாலும் சரி, யூரோப் எடுத்துட்டிங்கனாலும் சரி, யூகே எடுத்துட்டிங்கனாலும் சரி, பொல்யூட்டிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னா எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, அது வெளிநாட்டிலேருந்து வாங்கிடு. அப்படி ஒரு அசுர வளர்ச்சிக்காக சாயப்பட்டறையெல்லாம் இங்கே வேண்டான்னு தள்ளப்பட்டது தான் இன்றைக்கி திருப்பூர் இப்படி ஜெகஜோதியாக மின்னிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் திருப்பூர் இப்போ விழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து ஜீரோ டிஸ்சார்ஜுக்கு நூறு பர்சன்ட் இன்னும் வரல, ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதே வெளிநாட்டில் முன்னேறப்பட்ட நாடுகள் இந்த மாதிரி சுற்றுப்புற சூழலை கெடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களான்னு நிச்சயமாக கிடையாது. அதனால் இப்போ இந்தியாவுக்கு சுற்றுச்சூழல் கேடு உள்ள எல்லா இண்டஸ்ட்ரியும் இந்த பக்கம் தள்ளப்படுகிறது. Because சைனாவிலிருந்து வேண்டான்னு சொன்னதுனால வேறு வழியே கிடையாது, இந்தியாவுக்கு வந்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படின்னு போட்டு இன்றைக்கி ஏழாம் தேதி எட்டாம் தேதி சென்னையில், குஜராத்தில் பத்து பதினொன்று வரிசையாக நடக்குது, மகாராஷ்டிராவில் அப்படியே. ஸோ வர்றவங்க எல்லாருமே ஒரு டூர் அடிச்சுட்டு போகிற மாதிரி. ஸோ பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தாலும் கூட சுற்றுச்சூழல் கெடாத அளவுக்கு வரணும் அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அதை ஏழு வருடங்களுக்கு முன்பே முன்னெடுத்து இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று vanam இந்தியா ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கி ஆயிரக்கணக்கான அறங்காவலர்கள் லட்சக்கணக்கான மரங்களை நட்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நேரத்தில் சொல்லி, கழிவுகளை வளமாக்குவதற்கு வருகின்ற பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூன்று நாள் vanam இந்தியாவிலிருந்து நாங்கள் டைரக்டர்ஸ் எல்லாம் போகிறோம். ட்ரிவாண்ட்ரத்தில் கழிவுகளை வளமாக்குவதற்கு மட்டுமே ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட். அங்கே போய் ஏதாவது லேர்ன் பண்ணிட்டு வரலாம். பிளாஸ்டிக்கை எப்படி பொருளாக மாற்றுறது, கரும்பு சக்கைகளை எப்படி பிளேட்டாக மாற்றுறது போன்ற பலவேறு பல்தரப்பட்ட டெக்னாலஜிஸ் அங்கே கொடுக்குறாங்க. அந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்து மக்களுக்கு கொடுக்கும் பொழுது கழிவுகளை வளமாக்குவதும் vanam இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
கார்மிக் தியரிங்கிறது என்னன்னா, நாம செஞ்ச செயலினுடைய விளைவு தான் நமக்கு விளைவுகளை ஏற்படுத்துதே தவிர அப்பா செஞ்ச பாவமோ அம்மா செஞ்ச பாவமோ கிடையாது. அப்போ முன்னோர்களுக்கு ஏதோ ஒன்று தீர்க்கணும், ராமேஸ்வரத்தில் போய் பண்ணணும்னா நீங்கள் போய் யாகத்தில் உட்காந்து நீங்கள் குடத்துல தண்ணி ஊற்றி கடலை முங்கி இழுத்தீங்கன்னா சரியாகாது. நாம் செஞ்ச தப்புக்கு தண்டனையை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதுதான் கார்மிக் தியரி. இப்போ கார்மிக் தியரிங்கிறது என்னுடைய அப்பா அம்மா முன்னோர்களுடைய ஜெனட்டிக் மெமரியில் தோன்றுகின்ற சிந்தனை, அது மட்டும்தான். இந்த சிந்தனையினால என்னுடைய செயல் தான் எனக்கு விளைவை கொடுக்குது. அப்போ நீங்க இதுவரை என்ன செய்திருந்தாலும் அதுலேருந்து நீங்க விலகணும்னா, அதுலேருந்து நீங்க மீளணும்னா உங்களுடைய விழிப்புணர்வை அதிகப்படுத்தக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய மௌனம், இந்த மாதிரி சும்மா நீங்க ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்தீங்கனாலே போதும். நீங்க யோகிக் சயின்ஸே என்ன சொல்லுதுன்னா, வருஷத்துக்கே மூணு தடவை கோயிலுக்கு போனால் போதும்னு சொல்லுது. எப்படிங்க? இயர்லி த்ரீ டைம்ஸ் கோயிலுக்கு போனால் போதும்னு சொல்லுது. ஆனால் நாம செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறோம், வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறோம், சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். அப்படி இருந்து ஏன் பிரச்சனை தீர மாட்டேங்குதுன்னா, கோயிலுக்கு போனால் தயவு செஞ்சு நீங்கள் தீபாதாரணை காட்டும் போது கண்ணை மூடாதீங்க. தீபாதாரணை காட்டும் போது நீங்கள் கண்ணை பார்க்கணும். நீங்கள் கண்ணில் தான் அந்த ஒளி மூலியமாக தான் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறீங்க. அந்த சிலையில சுற்றி ஏன் அப்படி சுற்றுறாங்க மேலேருந்து கீழே வரைக்கும்? இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த சிலை வடிவமைக்கக்கூடிய தத்துவம் தமிழனுடைய தத்துவம் தான். எல்லா மதமும் எல்லா இனமும் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜென்னு கூட தமிழர் உருவாக்கிய சிலைக்கு உண்டான ஒரு தத்துவத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் பழனியில் முருகன் ஒரு உயரத்தில் இருப்பார், திருச்செந்தூரில் ஒரு உயரத்தில் இருப்பார், சுவாமி மலையில் உயரமாக இருப்பார். ஏன் அந்த உயரத்தினுடைய வித்தியாசம்? ஏன் ஒவ்வொரு முருகன் ஒவ்வொரு இடத்துல உயரமாக இருக்கிறார்? காரணம், வாஸ்து என்பது வடக்கு வாசல்ல நல்லது கிழக்கு வாசல் நல்லதுன்னு கிடையாதுங்க. வாஸ்து என்பது ஒரு ரூமுக்குள்ள காற்றினுடைய சுழற்சி எவ்வளவு அதிகமாக இருக்கிறது, காற்று உள்ள வந்து வெளியே போய் அந்த காற்றினுடைய பியூரிஃபிகேஷன், அதுதாங்க உண்மையான வாஸ்து.
vanam பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
செயல் தலைவர் சொல்லும்போது சீனாவில் வந்து சுற்றுச்சூழல் மாசுபட்டுன்னு சொன்னார். இது எ- அ- அமெரிக்காவிலையும் யூரோப்லேயும் என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம நம்ம பகுதியிலிருந்து நிறைய கிரே கிளாத் போயிட்டு இருந்தது. அங்கே வந்து லூம் வச்சு டையிங் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவன் எல்லாம் என்ன பண்ணிட்டான், எங்களுக்கெல்லாம் டிஷர்ட்டு ரெடிமேட் கொண்டு வந்து கொடுங்க, ஜீன்ஸ் பேண்ட்டை கொண்டு வந்து கொடுங்க, நீங்கள் எதையோ பண்ணின்னு சொல்லிடனா இப்போ ஏசிய கண்ட்ரிகளெல்லாம் அங்கேருந்து ஓடின அந்த நாய்ஸு கிளப்புற லூமு டஸ்ட்டு கிளப்புற தடிதல் எல்லாம் கொண்டு வந்து இங்கே நம்ம ஏசியா, கம்போடியா, அஹ், தாய்லாண்டு, வியட்நாம் இங்கெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டான். இப்போ அவங்க என்னங்கன்னா, ம- அதாவது சுற்றுச்சூழல் இப்போ நல்லா உணர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பூவர் கண்ட்ரியில் போய் இந்த யூனிட்டுகளெல்லாம் போட்டுட்டு அவன் வந்து டிஷர்ட் வாங்கிட்டு அழகாக போட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறான். அது மாதிரி நம்ம ம- இந்த பிரச்சனை உணர்ந்ததுன்னு வச்சுங்க, இதெல்லாம் இது ஒரு ஒரு தீர்வு வந்துடும்.
Sky P A Thiru P Panneerselvam அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் P S R associate Thiru Padmanabhan அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.